இந்த ஒரு பவுட்ரு இருந்தால் போதும், பூஜை சாமான் சூப்பராக க்ளீன் ஆகிடுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக நம்பலாம். ஏன்னா இந்த ஒரு பவுட்ரு வச்சு தான் நான் இப்போ க்ளீன் பண்ணி காட்டிருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற மற்ற பொருளை வச்சு யூஸ் பண்ணி மட்டும்தான் க்ளீன் பண்ண போகிறேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அகல் விளக்கு உடஞ்சது இருந்ததுன்னா அதை கீழே தூக்கி போடாமல் உங்ககிட்ட இருக்கிற அகல் விளக்கு எல்லாத்தையும் இது போல் பவுட்ரு பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா தேவைப்படுறப்போ எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டுக்கிறேன். கூடவே சால்ட், உப்பு, ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு மட்டும்தான் செய்கிறேன். நீங்கள் கடையில் காசு கொடுத்து பீதாம்பரி அதுவும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் வேறு எதுனா யூஸ் பண்ணுற பூஜை சாமானுக்கு க்ளீன் பண்ணுற ஐட்டம் நம்ம காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியம் இல்லை.
பூஜை பாத்திரத்து மேலே வந்து இப்போ நான் தடவி காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இதை நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க.
நம்ம கை வலிக்க தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை.
குழச்சி எடுத்ததை ஒரு லைட்டாக எடுத்து இது போல் தொட்டு தடவும் போதே பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த சொம்பு நான் ஆல்ரெடி இப்போ கிருத்திகைக்காக கழுவுனது தான், அதனால தான் ஆல்ரெடி கொஞ்சம் பிரைட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் உங்களுக்கு இதில் தேய்ச்சி காட்டுற பாருங்கள், எவ்வளோ ஷைனிங்காக எவ்வளோ பளபளன்னு மாறி இருக்குது பாருங்கள். இது வச்சு மட்டும் க்ளீன் பண்ணால் உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணாத ரொம்ப நாளாக மேலே இருக்கிற ஒரு சொம்பு ஒன்று எடுத்து அதையும் க்ளீன் பண்ணி காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு வாஷ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும். சப்போஸ் தெரியலனாலும் நான் வேறு சொம்பு வச்சு செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த சொம்பு பார்க்க சொல்லி தெரியுது, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் மேலே கவுத்து வச்சுருந்தது தான். இப்போ இந்த லிக்விடு கொஞ்சமாக நம்ம இதில் மேலே தடவிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஊற்றிட்டு நான் கைகளால் மசாஜ் பண்ணுற மாதிரி தான் தேய்ச்சி விட்றேன். லைட்டாக நான் தேய்க்கிறப்பே பாருங்கள், கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கு நல்லா விசிபிள் ஆகும். இப்போ இன்னும் கொஞ்சமாக எடுத்து இது மேலே தடவிட்டு நம்ம தேய்ச்சி விடலாம். இது போல் நம்ம கிட்ட இருக்கிற அகல் விளக்கு உடஞ்சி போயிருக்குன்னா அதை தூக்கி போடாமல் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பூஜை சாமான் க்ளீன் பண்ணுறப்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் நல்லாவே தேய்ச்சிட்டேன் ஒரு பக்கமாக. இப்போ இதை வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு போயிருக்கு பாருங்கள். நான் லைட்டாக தான் தேய்ச்சேன், ரொம்ப கை வலிக்க தேய்க்கவே இல்லை. லைட்டாக தேய்க்கும் போதே நம்மளுக்கு நல்லா இதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. மறக்காமல் நீங்களும் இது போல் உடஞ்ச அகல் விளக்கு இருந்ததுன்னா அதை பவுட்ரு பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுறப்போ ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.